சமீபத்தில் கூட நந்தன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துடைய சாராம்சமே இதுதான். ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒரு ஊராட்சி தலைவராகவோ சேர்மனாகவோ ஆகும்போது அவர் எப்படி நடத்தப்படுகிறார் அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய முடிவில். இன்றைக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய, ஊராட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய, நகராட்சி பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அத்தனை பேரையும், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு பேர், அவங்க வந்து வெளிப்படையா பேசியிருக்காங்க. எங்களால எதுவும் செய்ய முடியல, எங்களால வந்து கையெழுத்து கூட போட முடியல, எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, நாங்க என்னதான் தலைவராக இருந்தாலும் எங்களை இழிவாக நடத்துகிறார்கள், கீழ்த்தரமாக நடத்துகிறார்கள், இன்னமும் நாங்கள் தீண்டாமை கொடுமையை அனுபவிக்கிறோம் அப்படின்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனா அந்த படத்தை பத்தி திருமாவளவனோ ஸ்டாலினோ ப ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ இல்ல இந்த முற்போக்கு பேசுறவங்களோ பட்டியலினத்தவர்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களோ யாருமே ஒரு வார்த்தை கூட பேசல. இப்ப புரியுதா இவங்களோட அரசியல் என்னன்னு? ஒரு போலியான திரைப்படம் ஜெய் பீம், அந்த திரைப்படத்தை இவங்க எப்படியெல்லாம் ப்ரமோட் பண்ணாங்க. ஆனா உண்மையான ஒரு திரைப்படத்தை, உண்மை கதை, உண்மை சம்பவங்கள், இப்பவும் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தை பத்தி இவங்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசல. குறைந்தபட்சம் பாராட்டியிருக்கலாமே, அதை கூட செய்யல. ஏன்னா அதை செஞ்சா திமுக ஆட்சியோட லட்சணம் தெரிஞ்சிரும், இவங்களுடைய இந்த போலித்தனம் தெரிஞ்சிரும், இவங்க வேஷம் கலைஞ்சிரும். இதற்காகத்தான் உண்மையிலேயே ஒரு நல்ல படம், உண்மையிலேயே வந்து ஒரு கருத்துள்ள படம் வந்தா கூட அதை பத்தி பேசாம கடந்து போறாங்க.